Paramedical Counselling Round 1க்கான result வந்து பார்த்திங்கன்னா வெளியாக இருந்தது. அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு வந்து என்னுடைய பெயர் அதில் வரவே இல்லை, எனக்கு வந்து சீட்டே கிடைக்கல, இப்போ என்ன பண்ணுறேனே தெரியல அப்படின்னு நிறைய பேர் நமக்கு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. மாணவர்களே, இந்த பிடிஎஃப்ல உங்கள் பெயர் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லையா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரவுண்டு 1ல் கலந்துக்கிட்ட மாணவர்கள் எல்லாருமே மீண்டும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ரெண்டாவது ரவுண்டுலேயும் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம், கவலைப்படாதீங்க. இப்போ 3106 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சீட்டு கிடச்சிருக்கு. அதாவது பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ் மேனு, அப்புறம் ஜென்ரலாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோட கட் ஆஃபில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்குலாம் கிடச்சிருக்கு, ஆனால் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து கம்யூனிட்டி ரேங்க்கை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சீட்டு கொடுப்பாங்க. கம்யூனிட்டி ரேங்க்கில் நீங்கள் கொஞ்சம் பின்னாடி உங்களுடைய கம்யூனிட்டி ரேங்க்கு லோவாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1வது ரேங்க்லேருந்து 19,466 ரேங்க்கில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இதில் கலந்துக்கிட்டாங்க. மீண்டும் ரெண்டாவது ரவுண்டில் அதே மாணவர்களை மறுபடியும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண கூப்பிடுவாங்க. இந்த 3106 பேரும் எல்லாருமே அவங்க எல்லாருக்குமே செப்டம்பர் 28ஆம் தேதி அந்த அலாட்மெண்ட், ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்துடும். அதை எடுத்துக்கிட்டு அவங்க அக்டோபர் 4ஆம் தேதிக்குள்ளே காலேஜ் போய் சேரணும். அவங்க சேராமல் போகிறாங்க பார்த்தீங்களா, சேராமல் போகிற சீட்டு எல்லாமே ரெண்டாவது ரவுண்டில் கவர்மெண்ட் காலேஜ் சீட்டு கண்டிப்பாக ரெண்டாவது ரவுண்டில் வரும். நீங்கள் கண்டிப்பாக வேணால் பாருங்கள், ரெண்டாவது ரவுண்டில் நிறைய சீட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவைலபிளாக இருக்கும். யாரும் கவலைப்பட வேணாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, சார் நான் 1வது ரவுண்டில் எனக்கு சீட்டே கிடைக்கல சார், நான் மறந்துட்டேன் சார், நான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கே மறந்துட்டேன் சார், நான் ரெண்டாவது ரவுண்டில் கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக கலந்துக்கலாம். மறுபடியும் ரெண்டாவது ரவுண்டில் 1வது ரேங்க்லேருந்து 19,466 ரேங்க் வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களை தான் மறுபடியும் கூப்பிடுவாங்க. அவங்க செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் பக்கமும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம், கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு இருந்தாலும் அவங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். இதில் சீட்டு கிடைச்சவங்க இப்போ இந்த பிடிஎஃப்ல யார் யாருடைய பெயர் இருக்கோ அவங்களுக்கு சீட்டு கிடைச்சி காலேஜில் போய் சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க காலேஜிலேருந்து வேறு காலேஜில் அந்த கோர்ஸ் வேறு கோர்ஸ் வந்து மாறணும்னு நினச்சா ரீஅலாட்மெண்ட்டில் கூட போய் வேறு கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்களுக்கு சீட்டு இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய கட் ஆஃபு கம்யூனிட்டி ரேங்கை வச்சு அவங்களுக்கு அந்த கோர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுப்பாங்க. அதனால் மாணவர்கள் ஒரு பயத்தில் எனக்கு பேரே வரல அப்படின்னு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதை விட கம்மியான கட் ஆஃபில் உள்ளவங்க செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜை நம்பி இருக்கீங்க. செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் ரெண்டாவது ரவுண்டில் வரும். ரெண்டாவது ரவுண்டில் அதுக்கப்புறம் ரெண்டாவது ரவுண்டில் ஏ, ரெண்டாவது ரவுண்டில் பி, அதுக்கப்புறம் மாப்பப் கவுன்சிலிங் கூட இருக்குது. கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நன்றி, நன்றி, நன்றி.